ஒரு பெருமாள் பாடல். மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும். நெஞ்சுருக அவனை நாம் நினைத்தால் போதும், நிம்மதியாய் வாழ ஒரு வழி உண்டாகும். மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும். ஏழு மலைகள் சூழ்ந்திருக்கும் அழகு அல்லவா, அது எங்கும் அருள் நிறைந்திருக்கும் தலமும் அல்லவா. சங்கோடு சக்கரமும் வினைகள் தீர்க்குமே, அந்த சாரங்கன் நாமம் சொன்னால் நிம்மதி கிடைக்கும். மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும். கீதை என்னும் பாடம் சொன்ன கண்ணன் அல்லவா, தெய்வ கீர்த்தனைகள் நமக்கு தந்த கிருஷ்ணன் அல்லவா. ஆண்டாளுக்கு அருள் புரிந்த அரங்கன் அல்லவா, ஸ்ரீ ஆண்டாளுக்கு அருள் புரிந்த அரங்கன் அல்லவா. அவன் அன்பாலே நம்மையாளும் தெய்வம் அல்லவா. மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும். பூஜைகளும் விரதங்களும் தேவையில்லையே, பூஜைகளும் விரதங்களும் தேவையில்லையே, புண்ணிய நீராடலும் தேவையில்லையே. ஆசாரம் அனுஷ்டிக்க தேவையில்லையே, அவனை பக்தியுடன் தினந்தோறும் ஒரு முறையேனும் மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும். மாதவா கேசவா என்றால் போதும், மறுகணமே அவன் அன்பு நம்மை நாடும்.